வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மகத்தான வெற்றி பெற்றுள்ளது. தமிழகத்திற்கு கிடைத்த மாநில தலைவர் அண்ணாமலை ஜி அவர்கள் இன்னும் பல்லாண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவராக நீடிக்க வேண்டும். 3.5% இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு இன்னைக்கு 11.5%த்திற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. அண்ணாமலை ஜி அவர்களுடைய நடைபயணத்திற்கு பிறகு பாரத பிரதமர் அவர்களே புகழ்ந்திருக்கிறார். தேவை இல்லாமல் அண்ணாமலை ஜி அவர்களை சிலர் தவறான முறையில் பேசுவது கண்டிக்கத்தக்கது. அது எந்த கட்சி நபராக இருந்தாலும் சரிதான். அண்ணாமலை ஜி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நீடிக்க வேண்டும். தொண்டராகிய நாங்கள் அவருக்கு நாங்கள் வலதுகரமாக நின்று இனி வரும் சட்டமன்ற தேர்தல் கடுமையான முறையில் வெற்றி பெற நாங்கள் உழைத்திட தயாராக இருக்கிறோம். தேவையில்லாத தவறான மெசேஜர்கள் மாநில தலைவர்கள் மாற்றப்படுவதாக செய்திகளெல்லாம் வதந்திகளாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்படி உண்மையான கணிப்பு என்பது தயவு செய்து நடந்துவிடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் 6% வாக்கை இழந்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 9% வாக்கை இழந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி 9% வாக்கை கூடுதலாக பெற்றுள்ளது. வெற்றி யார் பக்கம்? வருங்காலங்களில் சட்டமன்ற எலெக்ஷனில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நிற்கும். எங்களிடம் அண்ணா திராவிட முன்னேற்றமோ எந்த கட்சியின் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று அண்ணாமலை, தமிழக தலைவர் அண்ணாமலை ஜி தலைமையில் வெற்றி பெறுவோம். எங்களுடைய பாரத பிரதமர் இருக்கிறார், ஊழலற்ற நேர்மையான ஒரு தலைவர். இப்படி ஒரு தலைவர் இருக்கும் வரை நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம். 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் அண்ணாமலை ஜி அவர்கள் தலைமையில். ஜெய்ஹிந்த்.